வணக்கம் ஹலோ, நான் உங்கள் Physics tamilan. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, Trichy panjapur புதிய பேருந்து நிலையத்தை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். பேருந்து நிலையம் எப்படி இருக்குது, அதோட லைவ் அப்டேட் என்ன, எவ்வளோ பர்சன்டேஜ் ஒர்க் கம்ப்ளீட் பண்ணியிருக்கிறாங்க, ஸோ அந்த பஸ் ஸ்டாண்டில் இருக்கக்கூடிய ஃபெசிலிட்டிஸ்லாம் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ நம்ம டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை நம்ம மன்னார்புரம்லேருந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த இடம் வந்து பார்த்திங்க அப்படின்னா Trichy மத்திய பேருந்து நிலையத்திலிருந்து வரக்கூடிய சென்னை, மதுரை, புதுக்கோட்டை, தஞ்சாவூர் ஆகிய பேருந்துகள்லாம் இந்த மன்னார்புரத்தை தாண்டி தான் வந்து வெளியிலையும் போகிறதா இருக்கட்டும், இல்லை என்ட்ரி, இது ரெண்டுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா மன்னார்புரத்தை தாண்டி தான் இருக்கும். பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த இடமானது வந்து பார்த்திங்க அப்படின்னா ட்ரக் டெர்மினல். இந்த ட்ரக் டெர்மினல் வந்து பார்த்திங்க அப்படின்னா பஸ் ஸ்டாண்டுக்கு மிக அருகிலே, இப்போ வரக்கூடிய panjapur புதிய பேருந்து நிலையத்துக்கு மிக அருகிலே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் Trichy யோட ஒரு முக்கியமான ப்ராஜெக்ட், ரொம்ப வருஷமாக பண்ணியிருக்கக்கூடிய ஒரு ப்ராஜெக்ட் அப்படின்னா அவுட்டர் செமி ரிங் ரோடு. அந்த ரிங் ரோடு பற்றி கூட நம்ம ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ பார்க்காதவங்க போயிட்டு செக் அவுட் பண்ணி பாருங்கள், டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். So outer semi ring road வந்து 5 தேசிய நெடுஞ்சாலைகளை வந்து இணைக்கக்கூடிய ஒரு சாலையாக இருக்குது. இந்த சாலைக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ட்ரக் டெர்மினலும் panjapur புதிய பேருந்து நிலையமும் இருக்குது அப்படின்றது ஒரு முக்கியமான விஷயம். இந்த இடம் வந்து பார்த்திங்க அப்படின்னா லெஃப்டில் வந்து போகிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா புதுக்கோட்டை சாலை, அதாவது Trichy ஏர்போர்ட் ரோடு இருக்குல்ல, அதாவது புதுக்கோட்டை சாலை இணைக்கக்கூடிய இந்த செமி ரிங் ரோடுக்கு இடதுபுறமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா ட்ரக் டெர்மினலும், வலதுபுறமாக இந்த புதிய panjapur பேருந்து நிலையம், ஒருங்கிணைந்த panjapur புதிய பேருந்து நிலையமானதும் அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயம். இது மட்டும் இல்லாமல் panjapur புதிய பேருந்து நிலையத்தை சுற்றி, ஒருங்கிணைந்த பேருந்து நிலையத்தை சுற்றி பல விஷயங்கள் வர இருக்குது. ஒலிம்பிக் அகாடமி, இப்போ வந்து நம்ம பார்த்துருக்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா பேருந்து நிலையத்தோட முன்புறம். இதே மாதிரி ஒரு டிசைன் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா பின்புறமும் இருக்கும். நிறைய ஏரியல் வியூஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் இன்ஸ்டாகிராமில், யூடியூப்ஸ்லாம், மற்ற சேனல்ஸ்லாம் பப்ளிஷ் பண்ணியிருக்கிறாங்க. அதில் பார்க்குறப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரே டிசைன் தான் இருந்தது. பார்க்கவே ரொம்ப அருமையாக இருந்துச்சு. இந்த பேருந்து நிலையத்துக்கு தமிழக அரசால் 350 கோடி நிதி ஒதுக்கப்பட்டு இந்த பேருந்து நிலையம் வந்து கட்டப்பட்டு வந்துச்சு. ஆரம்பத்தில் இந்த பேருந்து நிலையமானது ஒரு பகுதி முடிக்கப்பட்டு மக்களோட பயன்பாட்டுக்கு வரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. ஆனால் அது நடக்கலை. இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா பேருந்து நிலையம் முழுவீச்சில் பணிகள் வந்து நடைபெற்று வருது. கடந்த மே மாதம் 2024, இப்போது இந்த வருட கடந்த மே மாதம் வந்து பார்த்திங்க அப்படின்னா 85% பணிகள் முடிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டிருந்தது. நிறைய ஆர்டிகல்ஸில் படிக்கும்போது நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த பேருந்து நிலையத்தை வந்து பார்த்திங்க அப்படின்னா 404 பேருந்துகள் நிறுத்தி வைக்கக்கூடிய இடங்களும், இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா 142 தொலைதூர பேருந்துகள் நிறுத்தி வைக்கக்கூடிய இடமும், 72 குறுகிய தூர நிறுத்தி வைக்க இடமும் இருக்குது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் 60 நகர பேருந்துகளும் இதில் வந்து 404 பேருந்துகளில் 60 நகர பேருந்துகளும் அடங்கும் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயம். இந்த பேருந்து நிலையத்தோட முக்கியமான ஸ்பெஷாலிட்டி அப்படின்னு என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா தரைதளத்துலையும் முதல் தளத்திலையும் பேருந்துகள் நிறுத்தி வைக்கக்கூடிய இடங்கள் அப்படின்னு இருக்கிறது ஒரு முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் கடந்த 2 மாதங்களுக்கு முன்பு இந்த பேருந்து நிலையத்தில் சோதனை ஓட்டம் நடைபெற்றிருந்தது. தரைதளத்தில் முதல் தளத்தில் ஒரு சில நகர பேருந்துகள், தனியார் நகர பேருந்துகளை வச்சு இந்த சோதனை ஓட்டம் வந்து நடத்தி பார்த்தாங்க. பில்டிங்கோட கெப்பாசிட்டி எப்படி இருக்குது, கட்டடத்தோட வலிமை எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பல விஷயங்களை ஆய்வு பண்ணுறதுக்காக அந்த பேருந்துகள்லாம் அந்த முதல் தளத்தில் இயக்கி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு டெஸ்ட் பண்ணி பார்த்துருக்காங்க. ஸோ நம்ம இப்போ இந்த இடம் வந்து பார்த்திங்க அப்படின்னா செமி ரிங் ரோடுக்குள்ளே என்ட்ராக போகிறோம். ஜஸ்ட் உங்களுக்காக பேருந்து நிலையத்தோட பின்புறம் எப்படி இருக்குது அப்படின்னு லைவாக காமிக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் பின்னாடி போயிட்டுருக்கேன். ஸோ லெஃப்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மண் ரோடு போகிறதுல பார்த்தீங்களா, மண் சாலை. அந்த சாலையில் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா அதில் போனாலும் நம்ம ட்ரக் டெர்மினலுக்கு வந்து போக முடியும். ஸோ கரெக்டாக வந்து பார்த்திங்க அப்படின்னா இதில் வந்து ஒரு 20 to 25 minutes நீங்கள் ட்ராவல் பண்ணிங்களாலே இந்த ரோடில் வந்து ஏர்போர்ட்டை ரீச் பண்ணிடலாம், புதுக்கோட்டை சாலையை ரீச் பண்ணிடலாம். இந்த இடத்த பார்க்கும்போது இந்த இடம் வந்து என்ட்ரன்ஸாகவும் இருக்கும், எக்ஸிட்டாகவும் இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் தோணுது. இப்படி பார்க்குறப்போ நம்ம Trichy டு மதுரை தேசிய நெடுஞ்சாலையிலேருந்து பார்க்குறப்போ இது பின்புறமாக இருக்குது. ஸோ அதனால் நான் பின்புறமாக அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். நான் வீடியோ எடுக்க போகிறப்போ ஒரு செக்யூரிட்டி அண்ணா இருந்தாங்க. அவங்கக்கிட்ட கேட்டுட்டு வீடியோ எடுக்கலாமான்னு கேட்டுட்டு நம்ம அப்படியே என்ட்ரு ஆகிட்ருக்கோம். இந்த இடத்த பார்க்குறப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா பேருந்து செல்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு டைமில் 4 பேருந்து வரிசையாக போகலாம் போல், ரேஸ் வைக்கலாம் போல், அந்தளவுக்கு நல்லா அகலமான இடமா தான் இருக்குது. என்ட்ரன்ஸ்க்கும் அப்படி தான் இருக்குது, எக்ஸிட்டுக்கும் அப்படி தான் இருக்குது. நடுவில் சென்ட்ரல் மீடியன் வர்றதுனால கண்டிப்பாக ஒரு என்ட்ரன்ஸ் ஒரு எக்ஸிட்டாக தான் இருக்கும். வலதுபுறமாக உங்களுக்கு காமிக்கிறேன். அந்த சைடு சூரியன் இருக்கிறனால அதோட ஒளியில் வந்து ஷேடோ தெரியுது. ஸோ அதனால் சரியாக கொஞ்சம் கிளியர் இல்லாமல் இருக்குது. இதுதான் வந்து இதே மாதிரி தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா பின்புறமும் இருந்தது, பின்புறமும் அதே மாதிரி இருந்தது. ஸோ இதுக்கு மேலே தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா தரைத்தளத்தில் இருந்து முதல் தளத்துக்கு செல்லக்கூடிய நகர பேருந்துகள் என்ட்ரன்ஸ் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினைக்கலாம். முன்னாடியும் இதே மாதிரி தான் இருக்குது, பின்னாடியும் இதே மாதிரி தான் இருக்குது. இதன் பிறகு வந்து பார்த்திங்க அப்படின்னா கட்டடங்கள் ஒன்றும் பெருசாக இல்லை. இந்த ரோடோட ரெண்டு வரைக்கும் போனோம் அப்படின்னா Trichy டு மதுரை தேசிய நெடுஞ்சாலை இருக்குல்ல, அந்த சாலையை வந்து நம்ம ரீச் பண்ணிடலாம். பார்க்குறப்போ அப்படி தான் இருந்தது. ஆனால் அந்த சைடு வந்து இன்னும் ரோடு வந்து ஃபினிஷ் பண்ணலை.
Trichy யில் பயன்பாட்டுக்கு வரக்கூடிய இந்த பேருந்து நிலையம் மட்டும் இல்லாமல் தமிழகத்தில் இன்னொரு இடத்துல வந்து பார்த்திங்க அப்படின்னா முதல் தளத்தில் பேருந்து நிறுத்தி வைக்கிற இடம் இருக்குது. அது எந்த மாவட்டத்தில் எந்த பேருந்து நிலையம் அப்படின்னு தெரிஞ்சால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ இது மட்டும் இல்லாமல் இந்த பேருந்து நிலையத்தில் பயணிகளோட வசதிக்காக குளிரூட்டப்பட்ட அறைகள், அதாவது AC rooms, non AC rooms, waiting halls, so அது போன்ற பல வசதிகளும், எஸ்கலேட்டர், 3 எலிவேட்டர் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி விஷயங்களும் இடம்பெற்றிருக்கு. இன்னும் இது மட்டும் இல்லாமல் பல வசதிகள் வந்து பார்த்திங்க அப்படின்னா பயணிகளுக்காக செய்யப்பட்டிருக்கு. இந்த பேருந்து நிலையமானது Trichy யோட மூன்றாவது பேருந்து நிலையம். மக்களோட பயன்பாட்டுக்கு வந்தது பிறகு Trichy யோட முதன்மையான முக்கியமான பேருந்து நிலையமாக மாறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. கண்டிப்பாக அதுதான் உண்மை. ஸோ இந்த பேருந்து நிலையம் பயன்பாட்டுக்கு வந்தது பிறகும் இப்போ இருக்கக்கூடிய வெளி மாவட்டங்கள், வெளி மாநிலங்களுக்கு செல்லக்கூடிய பேருந்துகளை கையாண்டுட்டு இருக்கக்கூடிய Trichy சென்ட்ரல் பஸ் ஸ்டாண்ட் மத்திய பேருந்து நிலையமானது செயல்பாட்டில் தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு குடிநீர் வழங்கல் துறை அமைச்சர் கே நேரு அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறாங்க. கண்டிப்பாக அந்த பஸ் ஸ்டாண்டும் அப்படியே தான் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் சத்திரம் பஸ் ஸ்டாண்ட் அது வந்து பார்த்திங்க அப்படின்னா Trichy யில் இருக்கக்கூடிய நகர பேருந்துகளை கையாளக்கூடிய பேருந்து நிலையமாக இருக்குது. ஸோ இந்த மூன்று முக்கிய பேருந்து நிலையங்களும் Trichy யோட முக்கிய பேருந்து நிலையங்கள். அது மட்டும் இல்லாமல் ஸ்ரீரங்கத்தில் ஒரு பேருந்து நிலையம் கட்டப்பட்டு வந்துட்டுருக்கு, அது நான்காவது பேருந்து நிலையம். திருவெறும்பூரில் பேருந்து நிலையம் அமைக்கப்படும், பஸ் டெர்மினஸ் அமைக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வருட நடப்பு வருட பட்ஜெட்டில் வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஒரு மாவட்டத்தில் வேலை வாய்ப்புகள், தொழில் வாய்ப்புகள் அதிகமாகணும் அப்படின்னா கண்டிப்பாக அந்த இடத்துல இருக்கக்கூடிய டிரான்ஸ்போர்ட்டேஷன் கண்டிப்பாக வளர்ந்துருக்கணும். ஸோ அந்த வகையில் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்திய பிரதமர் ஜனவரி மாதம் Trichy யில் இருக்கக்கூடிய ஏர்போர்ட் புதிய டெர்மினலை ஓப்பன் பண்ணாங்க. அது இப்போ வந்து மக்களோட பயன்பாட்டுக்கே வந்துருச்சு. அடுத்ததாக ரோட் டிரான்ஸ்போர்ட்டேஷன், இந்த Trichy ஒருங்கிணைந்த பேருந்து நிலையமானது மக்களோட பயன்பாட்டுக்கு கூடிய விரைவில் வரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எதிர்பார்க்கோம். இப்போ இருக்கக்கூடிய Trichy மத்திய பேருந்து நிலையமானது வாரந்தோறும் ஞாயிற்றுக்கிழமைகளையும் ஒரு ஒரு தீபாவளி, பொங்கல், ஆயுத பூஜை அது போன்ற பண்டிகை நாட்களே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஏற்றுக்கொள்ள முடியாத அளவுக்கு பேருந்துகளை வந்து அந்த பேருந்து நிலையம் வந்து சுற்றி நிற்கும். உள்ளே இருக்க பஸ் ஸ்டாண்டுக்குள்ளேயும் சரி, அவுட்டர்லேயும் சரி, ஆம்னி பஸ்ஸஸோட எண்ணிக்கையும் ரொம்ப அதிகமாக இருக்கும். கேபி விஸ்வநாதன் மெடிக்கல் காலேஜ் அந்த ரோட்லேருந்து வந்து பார்த்திங்க அப்படின்னா சென்னை பஸ்ஸஸ்ஸு, சவுத்துலேருந்து வரக்கூடிய பஸ்ஸஸ்ஸு, அப்புறம் மன்னார்புரம்லேருந்து வரக்கூடிய பஸ்ஸஸ், மேஜர் சரவணன்லேருந்து வரக்கூடிய பேருந்துகள் அனைத்துமே வந்து பார்த்திங்க அப்படின்னா பஸ் ஸ்டாண்ட் சுற்றி வரிசையை கட்டி நிற்கும். பேருந்து வந்து ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு நகரத்துக்கு ஒரு இன்ச்சு பை இன்ச்சு வந்து நகரும்னு சொல்லுவாங்களா, அந்த அளவுக்கு ரொம்ப மான ஒரு சுச்சுவேஷன் தான் இருக்கும். வரக்கூடிய இந்த பேருந்து நிலையமானது மக்களோட பயன்பாட்டுக்கு வந்தது அப்படின்னா அதுக்கு இடம் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக நம்ம இந்த பேருந்து நிலையத்தோட சிறிய குறை என்ன அப்படின்னா இப்போ இருக்கக்கூடிய பேருந்து நிலையத்திலேருந்து ஒரு 8லேருந்து 10 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிறது ஒரு குறை அப்படின்னு கூட சொல்லலாம். மற்றபடி எல்லாமே இந்த பேருந்து நிலையத்தில் வரக்கூடிய வசதிகள், இந்த நிலையத்திலேருந்து செல்லக்கூடிய பேருந்துகள் எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா மிகவும் கண்டிப்பாக வந்து கண்டிப்பாக மக்களுக்கு பயன்படும் அப்படின்றதுல எந்தவித ஆச்சரியமும் இல்லை. இந்த பேருந்து நிலையத்தை பற்றின கருத்துக்களையும், இந்த பேருந்து நிலையத்தில் என்னெல்லாம் இருக்கணும், மக்களுக்கு கண்டிப்பாக தேவைப்படக்கூடிய விஷயங்கள் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன எதிர்பார்க்குறீங்க அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது போன்ற மேலும் ஒரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் Physics Tamilan. Thank you for வாட்சிங்.